வந்திருக்குது.
இன்னைக்கு இந்த வாரமும் நாலு வாரமும் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஆடு விற்பனை கம்மியா இருக்கானா?
பால் குட்டி, பால் குட்டி, பால் குடிக்கும், பால் ஹோட்டல் குடிக்கும்.
அப்படியே ரெண்டுமே 15 நாள் குட்டியாண்ணா?
ஆமாண்ணா. வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர்.
பாளையம், முத்தூர்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு மக்கள் வண்டி யூடியூப் சேனல் நம்ம குன்னத்தூர் ஆடு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ரெகுலரா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி புலி எண்ணெய் எடுக்கிறது வழக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பாய் வந்திருக்காரு, அவரு கொஞ்சம் பேச சொன்னாரு, பேசுறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
நான் பேர் அப்துல் காதர்ண்ணா.
அப்துல் காதர். நீங்க குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் நம்ம ஒரு 7-8 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன்.
7-8 வருஷமா வந்திருக்கீங்க. இப்ப நம்ம பதிவுல நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு எப்படின்னு அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, பாத்துட்டு நல்லா இருக்குண்ணா. நல்ல நிலவரம் நல்லா இருக்குதுண்ணா.
நல்லா இருக்குங்க.
குட்டி வாங்கிட்டு போலாம்ண்ணா, நல்லா இருக்குது.
சரி சரிண்ணா. பதிவு சரி.
அந்த நிலவரம் பரவாயில்ல.
நீங்க இங்க வந்து ஆட்டுக்குட்டிகளை வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கியிருக்கேண்ணா, வாங்கியிருக்கேண்ணே.
எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருக்கிறீங்க?
அண்ணா இப்ப பொடி குட்டி வாங்கலாம்னு வந்தோம்னா கொஞ்சம் வளர்ப்பு குட்டி மாதிரி அதுங்களா.
சரிங்கண்ணா.
நான் முன்ன வரதெல்லாம் குர்பானிக்கு வருவோம்ண்ணா, பக்ரீத்துக்கு வரும்.
குர்பானிக்கு அந்த பக்ரீத் அந்த பொட்டு கடாய் அப்படின்னு சொல்லுவாங்க, செம்மறி கடாய்.
ஆமா, பெரிய கடாய் வாங்குறது, செம்மறி கடாய், பெரிய கடாய் வாங்குறது.
ஆமாண்ணா. சரி சரி, ஓகே. அது வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க. இப்போ ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஆமாண்ணா, நம்ம வளர்ப்பு குட்டி வாங்கலாம்னு வந்தோம்னா நம்ம தோதுக்கு இல்லைண்ணா, நம்ம தோதுக்கு இல்ல.
தோதுக்கு இல்ல. Okay okay. இல்ல நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்கா?
கண்டிப்பா நான் நல்ல பயனுள்ள வீடியோவா இருக்குது, நிதானம் தெரிஞ்சுக்கலாம்.
சரி. ஆ
நீங்க சொல்றதுனால நமக்கு நல்ல நல்ல பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.
பாத்தீங்கன்னா பக்கத்துல குட்டி புள்ளி என்ன நினைக்கிறாரு, என்னென்ன ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு நம்ம பார்க்க போறோம். வாங்க அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா இன்னைக்கு என்ன விலையில இருந்து ஆட்டுக்குட்டிகள் விற்பனை ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணா இன்னைக்கு 1500 ரூபாயில இருந்து 3500 ரூபா இருக்கு.
அதாவது 1500 ரூபா வந்து 3500 ரூபா வரைக்கும்.
ஆமா, அப்படியே அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும்.
சரி, நாங்க அப்படியே வீடியோல கொடுக்கலாமா? 1500 இருந்து 3500. பால் குட்டிகள் விற்பனைக்கு அதிகமா வந்திருக்கா இல்ல மேய்ச்சல் தரத்துல ஆட்டுக்குட்டி?
ஆனா நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து பால் குட்டி தான் வந்திருக்கு அதிகம்.
பூராமே பால் குட்டி தான்.
ஆமா
சரி சரி சரி. நான் அந்த 1500 ரூபாய் குட்டின்னு சொன்னீங்களா, அதுல இருந்து அப்படியே ஒவ்வொரு குட்டியா விலை சொல்ல முடியுங்களா?
ஆமா, பாத்துருவான்.
எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை அதிகமா வந்திருக்குண்ணா?
ஆனா கொடியாடு தான் இன்னைக்கு சேல்ஸ் அதிகமாயிருக்கு.
ஓ, கொடியாடு அதிகமா வந்திருக்குது. கொடியாடு சேல்ஸ் ஆயிருச்சு.
வந்ததே வந்து சேல்ஸ் ஆயிடுது, ஆயிடுச்சு.
நான் தான் லேட்டா வந்துட்டேனா?
ஆமா,
சரி, நான் அப்படியே அந்த 1500 குட்டி அப்படியே காட்டுங்கண்ணா.
பாத்துருவான்.
பாத்தீங்கன்னா 1500 குட்டி தனியாவே பிரிச்சு வச்சிருக்கிறாரு. பாத்தீங்கன்னா அதெல்லாம் 1500 குட்டி அப்படின்னு இருக்கிறாரு. வணக்கண்ணா. இதுல சேலம் கருப்பாண்ணா 1500 ரூபாய்.
சேலம் கருப்புன்னு 1700 ரூபா சொல்லிட்டு 1500 ரூபா கொடுத்தாச்சு. இதெல்லாம்
அதான் 1700 ரூபா 1500 ரூபாய் கொடுப்பீங்க.
கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு இதெல்லாம்.
கொடுத்தாச்சா? என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணா,
எத்தனை நாள் குட்டினா அது?
இது ஒரு 10 நாள் இருக்குண்ணே.
10 நாள் குட்டி. 1500 1500. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
மூட்டுக்குட்டி, மூட்டுக்குட்டி, ரெண்டையும் மூட்டுக்குட்டி.
மூட்டு குட்டி. ரெண்டுமே மூட்டு குட்டி. இதுலயே கெடா குட்டியா தான்?
கிடா குட்டினா 2200 ரூபா வரும், 2 ரூபா கொடுக்கலாம்.
சரி சரி. எப்பனா பொட்டை குட்டி தான் ரேட்டு கம்மி, கெடா குட்டி அதான் 2 ரூபாய்க்கு மேலதான் வரும்.
ஆமா, பட்டக்குட்டி இருக்கு. ஆனா அதே இதுல வந்து இந்த மாதிரி குட்டி வந்து 1500 தான் வரும்.
பாருங்க, நல்லா கேட்டுங்க.
ஆனா இது மேய்ச்சல் குட்டி,
மேசல் குட்டி ஆனா 1500 ரூபா வரும்.
இது நாட்டுக்குட்டி.
என்ன காரணம் அது சொல்லுங்க.
இது வந்து வளர்த்தி வராது, குட்டையா தான் இருக்கும் ஆடு,
ஓகே, வளராது. ஒரு 5 கிலோக்குள்ள தான் வளரும், அவ்வளவுதான்.
வளராது. அவ்வளவுதான், 5 கிலோ 6 கிலோ அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும்.
சரி, வளர்த்துனா அப்படியே அவங்க வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கூட பெருவெட்டுல வராது.
வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பெருவெட்டு வராது. அது மாதிரி பெருவெட்டு இது வராது, வராது.
ஓ, இந்த மாதிரி பெருவெட்டு இது வராதுங்க. இது பூரா சேலம் கருப்பு தானே?
சேலங்கருப்பு அது எல்லாமே போட்ட குட்டி தானே.
இதுல எவ்வளவு கெடா இருக்குன்னா இதுல எவ்வளவு எல்லாமே போட்ட குட்டி தான்.
எல்லாம் கொடுத்தாச்சு ஒட்டுக்கு ஒருத்தருக்கு.
எல்லாமே கொடுத்துட்டீங்களா?
ஆமா, எல்லாமே ஒரு.
ஒருத்தருக்கே கொடுத்துட்டீங்க.
ஆமா, ஆனா இங்க வெள்ளை கோயில்.
எந்த ஊருக்கு வாங்கியிருக்காங்க? வெள்ளை கோயில் வாங்கியிருக்காங்களா? சரி சரி, அப்படியே பார்க்கலாமாண்ணா அந்த ஆட்டுக்குட்டி, கொடியாட்டுக்குட்டி எல்லாம் காட்டுறேன் நீங்களா?
பாப்போம் பாப்போம். இந்தா வாங்க பாப்போம்.
பாத்தீங்கன்னா ஓ, கொடியாட்டுக்குட்டி அண்ணா எடுக்கிறாரு. அண்ணா ரெண்டு கொடியாட்டுக்குட்டி ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது இல்லண்ணே?
ரெண்டு கொடியாட்டு ஒரிஜினல் ஒரிஜினல்.
சரி சரி. எத்தனை நாள் குட்டிங்க அது?
ஆனா இது வந்து 20 நாள் குட்டி, இது 25 நாள் குட்டி.
20 நாள் குட்டி. சூப்பரா இருக்குண்ணா. ஓ, வெவ்வேறு தாய் குட்டி. ஆமா, ஓகே ஓகே.
ஆமா, வெவ்வேறு.
சரி, என்ன ரேட் வருதுண்ணா?
இது வந்து 3 ரூபா வருதுண்ணே.
3000 ரூபா வருது.
இது 3500 ரூபா வருது.
அதை விட கொஞ்சம் இது பெருசா இருக்குது.
ஆமா ஆமாண்ணா, ரெண்டுமே கிடையாது.
500 ரூபா டிஃபரெண்ட் தானுங்களா? கெடா குட்டிங்களா? ரெண்டுமே கெடாய்.
ஆமாண்ணா,
சரி, அப்பனா இன்னைக்கு ரொம்ப ரேட்டு கம்மியா தான் இருக்குது.
ஆமா.
ஏன்னா போன வாரமா கெடா குட்டி கொடியாட்டு குட்டி 4000 5000 சொல்லிட்டு இருந்தீங்க.
வச்சு வச்சு இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி.
இந்த வாரம் 3000 ரூபா வந்திருக்குது.
இன்னைக்கு இந்த வாரமும் நாலு வாரமும் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஆடு விற்பனை கம்மியா இருக்கானா?
விற்பனை எப்படின்னு நான் உள்ள போய் பார்க்கலண்ணா.
இல்ல, ஆட்டு குட்டிகள் விற்பனை கம்மியா இருக்கான்னு கேட்டேன்.
விற்பனை கம்மியா இருக்கு.
கம்மியா தான் இருக்கு. இந்த பனி காரணம் வந்து பனிங்கிறனால விற்பனை கம்மியா இருக்கு.
காரணம் வந்து பனி, பனி விற்பனை கம்மி அதிகமாகும்.
இந்த வெயில் காலத்துக்கு விற்பனை அதிகமா வருது. சரி, வெயில் காலத்துக்கு எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் இங்க அதிகமா வரும்ண்ணா?
இங்க சேலங்கிறப்ப கொடியாடு நல்லா இருக்கு.
அந்த மாதிரி வருமா? சரி, அப்படியே வேற குட்டி இருந்தா அப்படி காட்டுங்கண்ணா.
ஆனா இது வந்து கச்சக்கட்டி.
கச்சை கட்டி. ஓ, எப்போ ஒரு டைம் தான் கொண்டு வர்றீங்க?
ஆமாண்ணா, இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்கிறேன்.
ரெகுலரா கொண்டு வர்றதில்ல. ரெகுலரா பாத்தீங்கன்னா கச்சை கட்டி ஆட்டுக்குட்டிகள் வேணா பாருங்க. நல்லா பால் குட்டியானா மேய்ச்சலாண்ணா?
பால் குட்டி, பால் குட்டி, பாலை குடிச்சிருக்கு, பாலை விட்டாலும் குடிக்கும், பாலை விட்டாலும் குடிக்கணும்.
அப்படியே ஆமா, பால் குட்டி தான். எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா இது வந்து ஒரு மாசத்துக்கு குட்டி.
ஒரு மாசத்து குட்டி. Okay okay. ஒரு மாசத்து குட்டி இந்த அளவுக்கு இருக்குங்களா?
ஆமாண்ணா,
ஒரு 2 மாச குட்டினா ஓரளவுக்கு நல்லா பெருசா இருக்கும்.
இன்னும் நல்லா பெருவிட்டா இருக்கும்.
சரி சரி. இது எந்த ஏரியால கிடைக்கும்?
ஆனா இது வந்து மதுரை ஏரியால கிடைக்கும்.
மதுரை, மதுரை அந்த மாதிரி தான் கிடைக்கும்.
எட்டயபுரம், எட்டயபுரம், தூத்துக்குடி அந்த. ஆமா, செம்பரி தான்.
செம்மறி தானே இது? எட்டை அந்த கச்சை கட்டி தானே செம்மறி குட்டி தான்.
தான்.
சரி, என்ன ரேட் வருண்ணா?
இது வந்து 4 ரூபா வருதுண்ணே.
4000 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட் தருவீங்கண்ணா?
3800 ரூபா கொடுக்கல.
3800 ரூபா தருவீங்க. அது கம்மி தர மாட்டீங்களா?
அது வந்து கிடைக்க மாட்டேங்குது எனக்கு.
ஒரு ரவுண்டா ஒரு 3 ரூபா எனக்கு.
இல்லைண்ணே இல்லைண்ணே, வாங்கினது 3500 ரூபா.
இப்ப வர்றவங்க வந்து எனக்கு இவ்வளவு ரேட்டு கம்மியா பண்ணி கொடுங்கன்னா எவ்வளவு பண்ணி தருவீங்க?
ஏதோ அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
அனுசரிச்சு பண்ணி கொடுப்பீங்க. ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. வர்றவங்க வந்து ரேட் அனுசரிச்சு பண்ணி கொடுக்குற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இன்னும்
இதுல வந்து இது வந்து பிரிவுக்குட்டி,
இது வந்து இதுவும் கச்சை கட்டி தானுங்களா?
கச்சக்கட்டி தான்
இது என்ன பிறவக்குட்டி?
பிரிவுக்குட்டி. ஆமா, இது 2500 ரூபாய்.
சாமி, 2500 ரூபா. ஆனா அது இது ஒரே தாய் குட்டிங்களா?
ஒரே தாய் இல்லை, வெவ்வேறு தாய் குட்டி.
வெவ்வேறு. ஓகே ஓகே. இது 2500 ரூபா வரும்.
ஆமா, இல்ல இது மூடு
இது கடாய் தானா? இது மூடுங்கிறனால அது கம்மி.
கம்மி, ரேட்டு கம்மியாகும்.
மூட்டுக்குட்டி, பிறவை குட்டி, அதனால அது ரேட்டு கம்மி.
ஆமா, பெரிய குட்டி. ஆமாண்ணா,
ஓகே ஓகே. இந்த லைன்ல அதிகமா இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இங்க எல்லாம் வராதுண்ணே.
இந்த லைன்ல வாங்குறாங்களாண்ணே இந்த ஆட்டுக்குட்டி?
வாங்குறாங்க வாங்குறாங்க, யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்குறாங்க.
எதுக்கு யூஸ் பண்றாங்க அதிகமா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி?
நல்லா இருக்கு கடாய்.
நல்லா இருக்கு. எத்தனை கிலோ வரைக்கும் வளருண்ணா?
இது வந்து ஒரு 60ல இருந்து 70 வரும் வரும் கடாய்.
60ல இருந்து 70 கிலோ வரைக்கும் வளருன்னு இருக்காரு.
ஆனா பொட்டையாடு ஒரு அவ்வளவுதானே, ஒரு 40 வரும்.
நல்லா கால்லாம் பாத்தீங்கன்னா நீள நீளமா இருக்கு. ஏன்னா சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா,
இந்த ஆட்டுக்கார அலமையால் படமா இருக்குல்ல, அந்த மாதிரி குட்டி இருக்குமா?
ஆ, அந்த மாதிரி குட்டி கொம்பு வரும்.
ஆனா கொம்பு மட்டும் வராது.
இது பொட்டாட்டு கொம்பு வரும், கடை கொம்பு வரும்.
ஓ, கொட்டை குட்டி கொம்பு வரும், கெடாய்க்கு கொம்பு வர மாத்தி சொல்லிட்டேன்.
ஆமா
சரி சரி, ஓகே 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 ஓகேண்ணா. பாத்தீங்கன்னா வேற குட்டி என்ன காட்டுறேன்னு இருக்காரு. சேலம் கருப்பு அதிகமா இந்த வாரம் கொண்டு வந்திருப்பாரு இருக்கு. கொடியாட்டு குட்டிகள் கொண்டு வந்தாரு, ஆனா அதிகமா விற்பனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சேலம் குட்டி எடுக்கிறாரு. சேலம் கருப்பு. ஓகே, பியூர் கருப்பாண்ணா?
ஆமாண்ணா, வெள்ளை இல்லை
ஒரு துளியுமே வெள்ளை இல்லைங்களா? பியூர் சேலம் கருப்பு. பாத்தீங்கன்னா எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா இது வந்து 15 நாள் குட்டி.
15 நாள் பாருங்க. ஓ சாமி, இது ரெண்டுமே 15 நாள் குட்டியாண்ணா?
ஆமாண்ணா,
ரெண்டுமே 15 நாள் குட்டி அப்படின்னு இருக்காரு. நல்லா பால் குடிக்குது. பால் குட்டி ரெண்டுமே கிடையாது.
ரெண்டு கடாய்.
ரெண்டு ஜோடியை கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ரெண்டு 4500 ரூபாண்ணே.
என்னண்ணா சொல்றீங்க?
பையனே
ஐயனா இருந்தாலும் ரேட்டு கொஞ்சம்.
ரெண்டுமே 2200 2600
ரெண்டுமே 2500 2500 ஒரு 4 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
4 ரூபா கொடுக்கலாம்.
2500னா 5000 ரூபா சொல்றீங்களா?
2250 250.
ஓ சரி சரி. அப்படின்னா ஒரு 3900னா லைட்டா பண்ணலாம்.
இல்ல 4 ரூபா கொடுக்கலாம்.
4 ரூபா படுத்தலாம். எத்தனை நாளைக்கு பால் கட்டணும்? அது
இது குறைஞ்ச வச்சு எப்படினாலும் ஒரு மாசமா பால் கட்டணும்.
ஒரு மாசம் பால் கட்டணும். Okay okay. இது சேலம் கருப்பு நல்லா நீட்டு போக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வரும் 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 வரும்.
இப்ப நீங்க அந்த கட்டு அது போல ஒரு குட்டி காமிச்சீங்களா?
ஆமா,
அந்த குட்டிக்கு இந்த குட்டிக்கு டிஃபரெண்ட்னா இது நீட்டு இல்ல இல்ல அந்த வளராத குட்டி அப்படின்னு காமிச்சீங்களா?
எல்லாம் அது வந்து மூட்டு குட்டி கிடா குட்டி. ஆமா, அதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
அதிகமா எந்த மாதிரி குட்டிகளை வாங்குறாங்கண்ணா?
இந்த மாதிரி குட்டி தான் வாங்குறாங்க.
அதிகமா இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்கிங்க.
அப்படிங்களா?
ஆமா, என்கிட்டயே வாங்கினாலும் சரி, பால் குடிக்கிற இந்த மாதிரி பார்த்து வாங்கிங்க.
ஓகே ஓகே ஓகே. நீங்க அதை பார்த்து வாங்கிக்கணும். அதை நீங்க ரொம்ப நாளா அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
யார்கிட்ட வாங்கினாலும் சரி. ஆமா, உண்மை உண்மை. அது
ஓகே, ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த மாதிரி பால் குடிக்க.
ஒரு சிலர் வாங்கிட்டு போயிட்டு பால் குடிக்கலன்னா வாய் திறந்து பால் ஊட்டினா அது செட் ஆகாது.
சூப்பர்ண்ணா, அற்புதமா சொன்னீங்க, அற்புதமா சொன்னீங்க.
ஆமா,
இப்ப நம்ம குட்டி நம்ம கிட்ட வாங்கிட்டு வர்றாங்க. இது வந்து ஆட்டுல பால் ஓட்டுறதுக்கு செட் ஆகுமா, இல்ல நம்ம புட்டி பால் செட் ஆகுமா கேட்டுருவீங்க.
நான் கேட்டுருவேன் அவங்கள்ட்ட, நீங்க அவன் பாட்டில் பாலா அல்ல ஆட்டு பாலான்னு கேட்டுருவேன்.
இதுல இப்படி புட்டி பால் செட் ஆகுமாண்ணா?
பாட்டில் பால் அப்படின்னா இந்த மாதிரி உங்க வரல நீட்டுங்க, பால் குடிச்சா வாங்கிக்கோங்க, இதே விட்டுருங்க,
விட்டுருங்க. இதுல புட்டி பால் செட் ஆகுமா?
குட்டி பால் செட் ஆகும்.
Okay okay. அப்படியே வேற சேலம் கருப்பு இருக்காண்ணா?
பாத்துருவோம்.
ஒரு எல்லாம் மேய்ஞ்சிட்டு நல்லா என்ன தூக்கு என்ன தூக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்க. இது சேலம் கருப்பு தான்.
ஆமாண்ணா, இது இது கிடாய், இது மூடு.
இது ரெண்டு மூட்டு குட்டியாண்ணா? ஓகே, மூட்டு குட்டி என்ன ரேட்டு வருண்ணா?
இது மூணு குட்டி 2 ரூபா வரும். இது
2000 ரூபாய் வரும். ஃபைனலா என்ன ரேட்டு தரலாம் அண்ணா?
1800 ரூபா கொடுக்கலாம்.
அப்ப கெடா குட்டியே 2000 தான் சொன்னீங்க.
அது சின்னதுண்ணே, பெருசு பாருங்கண்ணே.
இது கொஞ்சம் பெருசா நல்லா துளு துளு இருக்குது. இதே பால் குடிக்க மாட்டேங்க பாரு. சரி சரிண்ணா சரிண்ணா. இதுல கெடா குட்டி 2500 ரூபா வரும்.
இது 2500 ரூபாண்ணே.
இது கொஞ்சம் நாள் கம்மி, அது நாள் கொஞ்சம் எச்சு.
ஆ ஆ
சரிண்ணா. அதிகமா சேலம் கருப்பு தான் கொண்டு வர்றீங்களா?
100க்கு 90% சேலம் கருப்பு தான் விற்பனை ஆகுது.
ஆமா, சேலம் கருப்புனா ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
அந்த சேலம்ல தான் இந்த கருப்பு குட்டி அதிகமா, அதனால சேலம் கருப்பு அப்படின்றீங்க.
ஆமாண்ணா, எல்லா கோயிலுக்கும் வந்து சேலம் கருப்பு கடை தானே வெட்டுறாங்க.
ஏன் கருப்பு கடாய் வெட்டுறீங்க, வேற கடாய் வெட்ட முடியாதா?
அது எல்லாமே பழகி போச்சு. இப்போ பெரிய காலத்துல இருந்து அது பழகி போச்சுல்ல, நல்லா யூஸ் ஆகுது.
சரி சரி, நல்லா வளர்ப்புக்கு நல்லா யூஸ் ஆகும். ஓகே, பாத்தீங்கன்னா நல்லா வளர்ப்புக்கு வளர்த்து விற்கிறதுக்கு இந்த சேலம் கருப்புக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறனா.
என்னைக்குமே ஒரு 1000 ரூபாய் விற்கிறது சேலம் கருப்பு தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, கொடியாட்டோட சேலம் கருப்பு தான் விற்கிறது.
கொடியாடு கூடவா? சேலம் கருப்பு தமிழ்நாடு ஃபுல்லா வளரும், கொடியாடு அந்த ஏரியால மட்டும்.
ஃபுல்லாவே அந்த ஏரியா மட்டும்தான்
ஓகே ஓகே, அந்த ஏரியால மட்டும் தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஓகே ஓகே. சேலம் கருப்பு தமிழ்நாடு ஃபுல்லாவே கிடைக்கும். ஓகே ஓகே.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஆனா வேற எந்த காட்டுங்கண்ணா அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க.
வேற எல்லாம் போட்டோம்னா
அவ்வளவுதானா? ஓகே அண்ணா, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பரு, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க, எப்படி எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எந்த டைம்ல உங்களை கூப்பிடலாம், அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் 97 51 97 47 92.
ஆ ஆ ஆ ஆ இந்த நம்பரு.
நம்மளோட நேம் தான்.
ஓகே, அந்த நேம் முடிஞ்சதுண்ணா
மாத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
மாத்திக்கலாங்களா? அடி சரி சரி சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவுல நம்ம லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்.
ஆ ஓகே. ஆ ஒண்ணா ஒட்டன்சத்திரம், பாளையம், முத்தூர், பரமத்தி வேலூர்.
ஆமா, அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்க வந்துடும்.
சரி, ஆதிக்குன்னத்தூர். சரி, நீங்க உங்க ஊர்ல இருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் ஆகுதுண்ணா?
186 கிலோமீட்டர் வரும்.
180 கிலோமீட்டர். எத்தனை செக் போஸ்ட் தாண்டி வர்றீங்க?
செக் போஸ்ட் வந்து நமக்கு ஒண்ணுதான், ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். சரி சரிங்க, அவுட்ரு தான்.
மறுநாள் அவுட்டர்ல வந்துடுறோம்.
சரி சரி, உங்களுக்கு அங்கிருந்து வரும்போது டெய்லி வார வாரம் வர்றீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமா தெரியலையா?
ஆமா, அதெல்லாம் இருக்கும்னா மூக்குனா சளி இருக்கத்தானே செய்யும்.
அற்புதமா சொன்னாரு. கிட்டத்தட்ட எவ்வளவு கிலோமீட்டர் தான்?
186 கிலோமீட்டர் வருது.
186 கிலோமீட்டர் தாண்டி நம்ம திருப்பூர் மாவட்டத்துக்கு குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்துட்டு இருக்காரு. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்கும். அற்புதமான ஒரு ஆட்டுச்சந்தை. இங்க பாருங்க, நிறைய பேர் ஆட்டுக்குட்டி வந்தாலும் நம்ம குட்டி புள்ளி கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா குட்டி புள்ளி ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கு வாங்க.
வாங்கண்ணா வாங்க.
இந்த உங்களுக்கு இந்த பதிவு சூப்பரா இருக்கும். ஆனா நீங்க எதுவும் சொல்ல விரும்புறாங்க சொல்லுங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த டயத்துல குட்டி வாங்கினா இந்த மாதிரி பால் குடிக்கிற குட்டியா பார்த்து வாங்க.
அப்படியே எடுத்து காட்டுங்க.
இந்த மாதிரி பால் குடிக்கிற குட்டியா பார்த்து வாங்க. வாங்கினாலும் சளி இல்லாம பார்த்து வாங்க.
வாங்குங்க.
இந்த மாதிரி அதாவது கருத்து சளி இல்லாம பார்த்து வாங்க.
உங்களோட கருத்து. சளி இல்லாம இந்த டைம்ல, இந்த மாதிரி டைம்ல எந்த மாதிரி குட்டிகளை, என்ன பனிக்காலம் வருது இல்லைங்க, எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வாங்கி வளர்த்தலாம்
அதாவது நம்ம நாட்டாட்டு குட்டி வாங்கி வளர்த்துங்க, பெஸ்ட்டு
பெஸ்ட். இந்த மாதிரி டைம்ல நாட்டாட்டு குட்டிகள் வாங்கி வளர்த்துறது பெஸ்ட். ஓகே, ஏன்னா இப்ப செம்மறியில வந்து கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்க.
பெஸ்ட்டு. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
சூப்பர் சூப்பர், அற்புதமா சொன்னீங்க.
ஆமா, வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் இங்க பூரா நாட்டாட்டு குட்டி.
ஏன்னா அடுத்த தொழில பாதிக்க நான் சொல்ல வரல, உள்ள சொல்றேன். நாட்டுக்குட்டி வாங்கி வளர்க்க எந்த பிரச்சனையும் வராது இப்போதைக்கு.
நல்லா நல்லா. சரி சரி, இந்த டைம்ல
ஆமா, இந்த டைம்ல அடுத்த தை முடிஞ்சு மார்ச் 15க்கு மேல எது வேணாலும் வாங்கினாலும் செட் ஆகும்.
செட் ஆகும்.
இந்த மாதிரி பால் குடிக்கிற பார்த்து வாங்க. மீண்டு அப்படி வாங்கினாலும் ஒரு சல்டானிக் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க.
சளி டானிக் எந்த மாதிரி டானிக்னா மக்கள் குழந்தைக்கு ஊத்துறத வாங்கிக்கலாமா?
வாங்கி வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே, சரிண்ணா.
ஆமா,
சரி, உங்ககிட்ட எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு அதிகமா கிடைக்கும்?
மேற்கொண்டு இன்னும் நல்லா சொல்றேன் கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி குட்டிக்கு எக்காரணம் கொண்டு ஊசி போடாதீங்க.
சரி சரி. இப்ப வந்து அரிசி தின்னு போடுச்சு அப்படின்னு ஒரு அக்கா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அது எப்படி கொஞ்சம்
ஆமா, அரிசி தின்றுச்சுன்னா யாராலும் காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியும்? அரிசி தின்னா காப்பாற்ற முடியும்.
அப்படியே உள்ள போய் அரிசி நல்லா ஊறிக்கிறோம்னா வயிற்றுல போய், அப்ப ஊற ஊற வயிறு கிச்சுன்னு இதாகிக்கிறோம்ல,
உப்புனாயிரு. சரி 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 சரிங்க.
என்னமே பண்ண முடியாது. அது அரிசி வெளியே எடுத்தா தான் வெளியே எடுக்க முடியுமா?
சரிண்ணா சரிண்ணா.
முடியாது, வாய்ப்பு இல்லை.
ஒரு ஆட்டுக்குட்டிகள் வந்து எந்த மாதிரி பராமரிப்பு?
அதே ஆடு வந்து வயிற்றுல போயிருச்சுன்னா செட்டாயிரும். ஆடு போட்டு
இல்ல நான் வந்து கேக்குறேன், ஒரு ஆட்டுக்குட்டிகள் வாங்கினா எந்த மாதிரி பராமரிக்கணும்?
எந்த மாதிரி பராமரிக்கணும் அப்படின்னா, நீங்க எல்லா நாளும் பராமரிக்கிறது பெரிய மேட்டரே இல்லை. இன்னும் 2 மாதம் பராமரிக்கிறது பெரிய மேட்டர்.
மேட்ரு 2 மாசம் நல்லா வளரு.
மழையில கூட காப்பாத்திடலாம், ஆனா பனியில காப்பாத்துறது கஷ்டம்.
அப்படியா?
ஆமா,
சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப அற்புதமா சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றிண்ணா. இந்த வீடியோ பயனுள்ள வீடியோ இருக்கும். நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே அற்புதம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்றேன்.
கொடுங்க.
ரொம்ப நன்றிண்ணா.
சந்தேகம் இருந்தா எனக்கு கால் பண்ணிட்டேன் அந்த நம்பருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.